ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, என்னோடய லைஃப்பில் நடந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸை நான் ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். அதை தான் வந்து சொல்ல போகிறேன். என்னென்னா, எப்போவுமே வந்து சொல்லுவாங்க, மென்ஸும் உமன்ஸும் எப்போவுமே ஈக்குவல். அந்த காலத்தில் தான் வந்து பெண்கள் வந்து ஆண்களுக்கு ரொம்ப அடிமையாக இருந்தாங்க. ஏன்னா இப்போ அப்படி இல்லை. எல்லா இடத்துலையுமே வந்து பெண்கள் எவ்வளோ ஆண்கள் எவ்வளோ ஒர்க் பண்ணுறாங்களோ அதுக்கு ஈக்குவலான ஆப்பர்ச்சுனிட்டிஸும் வந்து பெண்களுக்கு கிடைக்கிது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் எனக்கு இன்னமும் இதில் வந்து நிறைய டவுட் இருக்குது. என்ன சொல்கிறதுனா, இப்போ ஒரு இடத்துல ஒரு ஆண் வந்து வேலைக்கு போகிறான், அவன் வந்து ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ணான்னா, ஓகே உங்கள் ஃபேமிலி என்ன பண்ணுறாங்க, உங்கள் ஒய்ஃப் என்ன பண்ணுறாங்க, உங்கள் பசங்க என்ன பண்ணுறாங்க, நீங்கள் எங்கேருந்து வரீங்க, இன்கேஸ் ரொம்ப தூரமாக இருக்குது, இப்போ வந்து சென்னையில் ரீலோகேட் பண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஓகே இப்போ ஜாயின் பண்ணிக்கோங்க அந்த மாதிரி சொல்கிறாங்க. அதே ஒரு பெண் அந்த இடத்துல இன்டர்வியூக்கு போகிறா அப்படிங்கும்போது, ஓகே என்ன பண்ணுறாங்க, மேரிடா, ஓகே உங்கள் ஒய்ஃபு உங்கள் ஹஸ்பண்ட் என்ன பண்ணுறாங்க, ஓகே இங்கே ஒர்க் பண்ணுறாங்களா, ஓகே உங்கள் பசங்க என்ன பண்ணுறாங்க, ஓகே இப்போ நீங்கள் இங்கே ஒர்க் வந்துட்டிங்கன்னா யார் உங்கள் பசங்களை மேனேஜ் பண்ணுவா, உங்கள் வீட்டில் வந்து மேனேஜ் பண்ணுறதுக்கு யாரும் பெரியவங்க இல்லையா, அப்படின்னா எப்படி நாங்கள் கொஞ்சம் யோசிக்கணும், அந்த மாதிரி ஒரு ஆப்ஷன். இன்னொன்று என்னென்னா, தூரமாக இருக்குதா அப்படின்னா, ஓகே நீங்கள் தூரமாக இருக்குது, டைம் ஆகும், இதெல்லாம் வந்து ஒர்க் பண்ணி கொஞ்சம் லேட் ஆகும் ஒர்க் முடிக்கிறதுக்கு, அந்த மாதிரி டைமில் நீங்கள் வந்து முடிச்சுட்டு போகிற மாதிரி இருக்குமே, ஸோ ஃபேமிலி இருக்கிறதால உங்கள் பசங்களை போய் பார்க்கணுன்னு சொல்கிறீங்க, அதெல்லாம் எப்படி ஆகும், அந்த மாதிரிலாம் கேட்குறாங்க. அதே மாதிரி ஓகே ஒர்க் இன்னொரு இது மாதிரி இதுன்னா, ஓகே ஒர்க் இங்கே இருக்குது, ஓகே நீங்கள் வந்து உங்கள் ஃபேமிலி கேட்டு சொல்லுங்கள். அதாவது வீட்டில் வந்து எனக்கு என்ன ஒரு டவுட்னா, இப்போ குழந்தைய பார்த்துக்கணும் அப்படின்னா அதோட பொறுப்பு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் அம்மா மதருக்கு மட்டும்தான் இருக்கா, இல்லை ஃபாதருக்கு இருக்குதா? இப்போ ஃபாதருக்கு இருக்குதுன்னா, இப்போ நாளைக்கு ரீலோகேட் பண்ணணும் உங்கள் பசங்களை யார் எங்கன்னா யாரைனா வந்து அப்பாவை வந்து அந்த அதாவது ஜென்னை வந்து யாருன்னா கேட்குறாங்களா? இல்லை. ஆனால் உமன் ஒரு இடத்துல வேலைக்கு போகிறாங்க அப்படிங்கும்போது அந்த விமனை எல்லாருமே கேட்பாங்க. எங்கே வேலைக்கு போனாலும் ஓகே உங்கள் பசங்களை யார் பார்த்தா, அப்போ வீட்டில் யாரும் பெரியவங்க இல்லையா, சரி அப்புறம் எப்படி மேனேஜ் பண்ணிட்டு வேலைக்கு வருவீங்க, இது எல்லாத்தையும் மேனேஜ் பண்ணுமே அப்படின்னு கேட்பாங்க. ஸோ எந்த ஒரு இடத்துலையுமே வந்து என்னை பொறுத்த வரைக்கும் ஆணும் பெண்ணும் ஈக்குவலுங்கிறது அந்த பேச்சில் தான் இருக்கே தவிர, ஒரு வேலைக்கு போகிற இடத்துல ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ணி ஒரு கம்பெனியில் நம்மளை செலக்ட் பண்ணுற இடத்துல எல்லா இடத்துலையும் வந்து மேஜராக எல்லா கம்பெனியில் இருக்கிற அந்த ஹெட் ஆஃப் the டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்க கேட்குற கேள்வி இதுதான். ஓகே குடும்பத்தை யார் மேனேஜ் பண்ணுவா, லேட் டைமில் வந்துச்சுன்னா எப்படி நீங்கள் வந்து பசங்களை போய் பார்ப்பீங்க, கொஞ்சம் ஒர்க் ப்ரெஷர் அதிகமாக இருக்கும், எப்படி மேனேஜ் பண்ணுவீங்க, ஏன்னா நீங்களே தனியாக இருக்கிறீங்க பசங்களை பார்த்துட்டு, வீட்டில் பெரியவங்க இருந்தால் நல்லா இருக்கும், ஓகே நாங்கள் பார்த்துட்டு சொல்கிறோம். இந்த மாதிரி தான் வந்து விமனுக்கு எங்கே போனாலும் வந்து இந்த பிரச்சனை இருக்குது. இது வந்து நான் என்னோடய ரியல் லைஃப்பில் நான் டெய்லி டெய்லி டேக்கிள் பண்ணிட்டு வரேன். அதை வந்து ஜஸ்ட் உங்ககிட்ட சொல்லணும் அப்படின்னு தோணுச்சு, அதனால சொல்கிறேன். ஆனால் ஸோ பேசுகிறது வந்து நல்லாவே இருக்கும், மென் அண்ட் உமன் ஈக்குவல், எல்லா ஆப்பர்ச்சுனிட்டிஸும் மென்னுக்கும் விமனுக்கும் கிடைக்கிது, மென்னு பெண்கள் யாருமே அடிமை கிடையாது, அதெல்லாம் ஓகே. பட் ஆனால் வந்துட்டு என்ன சொல்கிறது, ஒரு ஆண் போய் ஒரு இடத்துல செய்ய முடியல வேலையை, துணிஞ்சு ஒரு இடத்துக்கு போய் செய்கிற வேலையை பெண்ணால் வந்து செய்ய முடியறதில்ல. அதே மாதிரி ஒரு இடத்துல ரீலோகேட் ஆகி போகணும் அப்படின்னா அவங்களுக்கு அவங்க குடும்ப சப்போர்ட் இருக்கணும். இப்போ ஒரு ஆண் வந்து வேறு இடத்துல வேலைக்கு போகிறான் அப்படின்னா, ஓகே ஒய்ஃப் வந்து குழந்தைய பார்த்துக்கணும் நான் வேலைக்கு போகிறேன்னா எங்கே வேணாலும் வேலைக்கு போகலாம். ஆனால் அது ஒரு பெண் வந்து வேலைக்கு போக முடியுமா? எங்கேயுமே போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் கிடையாது. இன்னமும் இந்த சமுதாயம் வந்து பெண்களை வந்து இப்படி தான் நடத்துது. ஸோ இதை வந்து நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன்.